சுஜாதாவை பெண் பார்த்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் சூர்யா கூறினான். சூர்யா, அம்மா, நான் முடிவு பண்ணிட்டேன். சுஜாதா தான் எனக்கு மனைவியா வரணும். செண்பகம், அதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு? நாங்க பேசி முடிவு செஞ்சுட்டு சொல்றோம். ராமன், ஆமாம் சூர்யா, முதல்ல உன் அம்மாவுக்கு தான் அந்த பொண்ணை பிடிக்கணும். சூர்யா, சுதா நீ என்ன சொல்ற? சுதா, எனக்கு அண்ணிய ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணா. செண்பகம், என்னது அண்ணியா? இங்க பாரு சுதா, அவங்க வீட்டுல நகை நட்டு அதிகமா போடுவது போல தெரியல. அதனால கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு செய்யணும். சூர்யா, நம்ம கிட்ட இல்லாத பணமாமா? அவளோட குணத்தை பாருமா. செண்பகம், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஏங்க இப்ப இவன் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? நல்ல பொண்ணா அமையும் போது பாத்துக்கலாம்னு சொல்லிவிட்டு சென்று விட்டார். சூர்யா கோபத்துடன் வீட்டிலிருந்து வெளியே சென்றான். சுஜாதாவிற்கு இப்போதைக்கு திருமணத்தில் இஷ்டமில்லை. அவளது தாய் தகப்பனார் இறந்த பின்னர் அவளை வளர்த்து அவளது சித்தப்பா சித்திதான். நல்லவரன் வந்ததுமே அவளது சித்தியின் கட்டாயத்தின் பேரில்தான் பெண் பார்க்கும் படலத்திற்கே சம்மதித்தாள். மாப்பிள்ளை வீட்டானர் சம்மதம் வேண்டாம் என கூறிய அதே நேரத்தில் சுஜாதாவின் அத்தை மகளுக்கு திருமணம் என நிச்சயமானது. அதனால் சித்தியிடம் அனுமதி வாங்கி கொண்டு அவளது அத்தை மகள் லாவண்யாவின் வீட்டிற்கு சென்றாள். கொஞ்ச நாட்களாவது இந்த திருமண பேச்சு இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என எண்ணிதான் அங்கு சென்றாள். லாவண்யாவும் சுஜாதாவும் நெருங்கிய தோழிகள் போலவே இருப்பார்கள். அதனால் லாவண்யாவுடன் இருப்பது சுஜாதாவிற்கு மிகவும் பிடிக்கும். சுஜாதாவுக்கு அத்தையின் வீடு அவளது வீடு போல இருக்கும். அவர்களின் பாசத்திற்காகவே அங்கு செல்லுவாள். சுஜாதா வந்து இரண்டு நாட்கள் நன்றாகத்தான் சென்றது. அப்போது ஒரு நாள் லாவண்யாவின் பெரியப்பா மகன் வினோத்தும் அத்தை மகள் பூஜாவும் வீட்டிற்கு வந்தனர். லாவண்யா சுஜாதாவிற்கு மட்டும் கேட்கும்படி கூறினாள். சுஜா, இது வினோத், எனக்கு அண்ணன். அது பூஜா, என் அத்தை பொண்ணு. நம்ம வீட்டில் அடுத்த கல்யாணம் இவர்களுக்குத்தான். நீ இப்போதே நீ இப்போதானே முதல் முதல்ல பாக்குற. எதுக்கு அந்த பூஜா கிட்ட கவனமா இரு. உன்னை எதிரிய பார்ப்பது போல பார்க்கிறாள். எதுக்கு லாலி என்னை இப்படி முறைக்கிறாள்? நீயும் வினோத்திற்கு முறை பொண்ணுதானே, அதனாலதான் இந்த முறைப்பு. என்னமோ சரி வா, நம்ம உன் அறைக்கு போகலாம். உன்னை பெண் பார்க்க வந்தார்களே, அப்புறம் என்ன நடந்தது? சுஜாதாவின் சிரித்த முகம் இப்போது மாறிவிட்டது. ஏய், என்ன நடந்தது சுஜா? ஒன்னும் இல்லை லாலி, அதை விடு விடு, வேறு ஏதாவது பேசலாம். என்னதான் நடந்தது? உனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலையா? இல்ல மாப்பிள்ளைக்கு உன்னை பிடிக்கலையா? அதெல்லாம் இல்லை, இரண்டு பேருக்குமே பிடித்துதான் இருந்தது. ஆனால் அவங்க அம்மா வரதட்சணை அதிகம் கேட்டார்கள்னு சொல்லிட்டு இருக்கும்போதுதான் போதே பூஜா அவளது அண்ணன் சுமன், வினோத் மூவரும் அவர்களது அறைக்குள் வந்தனர்.
பூஜா, இது யாரு லாலி, புதுசா இருக்கு? லாவண்யா, என் மாமா பொண்ணு சுஜாதா. சுஜாதா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்து விடுகிறேன்னு எழுந்தவளை தடுத்து நிறுத்திய பூஜா, எங்க ஓடுற? என் கூட பேச பயமா? இல்ல பணக்காரங்க இருக்கிற இடத்துல இருக்க கூச்சமா? லாவண்யா, வார்த்தையை அளந்து பேசு பூஜா. வினோத், ஏன் பூஜா மேல கோவப்படுற? பூஜா, நான் உண்மையை தானே சொன்னேன். லாவண்யா வாயை மூடியான்னு கோவமாக கத்தவும் வினோத், வா பூஜா, நம்ம வெளியே போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு சென்று விட்டான். சுமன், அவங்க சார்பா நான் மன்னிப்பு கேட்கிறேன் சுஜா. சுஜாதா, பரவாயில்ல அண்ணான்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அன்று மாலை சுஜாதாவும் லாவண்யாவும் அமர்ந்து கொண்டு பேசியிருக்கும் போது பூஜாவும் வினோத்தும் அவர்கள் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தனர். பூஜா, சுஜா, நீ ஊருக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு வந்தால் போதுமே, ஏன் இங்கே இருக்கிறாய்? லாவண்யா, உன்னை போல பிரச்சனை செய்யாமல் அமைதியா இருக்கிற சுஜாவை எதுக்கு வம்புக்கு இழுக்கிறாய்? பூஜா, அது சரி, அன்ன காவடிங்கன்னு சொல்றது சரியாதான் இருக்கிறது. சாப்பாட்டுக்கு வந்து உட்கார்ந்து விடுகிறார்கள் வக்கில்லாதவர்கள் என சுஜாவை பார்த்து கொண்டே கூறினாள். சுஜா, நாங்க வக்கத்த வக்கில்லாதவங்க தான், நீங்க தான் பெரிய பணக்காரங்களாச்சே, நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்து இருக்கணும்? இப்போல்லாம் பணம் இருந்தாலும் அவள் சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் படீரென சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தால் வினோத் அருகில் இருந்த நாற்காலியை தள்ளிவிட்டிருந்தான். வினோத், அளவுக்கு அதிகமா பேசுற, இதுவே கடைசியா இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு பூஜாவை அழைத்து கொண்டு சென்று விட்டான். வினோத் இப்படி பேசிய சுஜாதாவிற்கு சுருக்கென்று இருந்தது. அன்றிலிருந்து தினமும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக பூஜா சுஜாவை வம்பிழுப்பதும் அதற்கு சுஜா பதில் ஏதாவது பேசினால் வினோத் அவளை திட்டுவதும் தொடர்ந்து கொண்டே சென்றது. அப்படிதான் ஒரு நாள் வீட்டில் கடை கடையில் இருந்து கொண்டு வரப்பட்ட புடவைகள் அனைவரும் பார்த்து கொண்டு இருக்கும்போது சுஜா, லாலி, இந்த புடவை நான் எடுத்துக்கட்டுமா? லாவண்யா, சூப்பரா இருக்கு, உனக்கு எடுத்துக்கோ. சுஜா சுஜா அதை லாவண்யாவின் பெற்றோரிடம் காண்பித்து தனக்கென எடுத்துக்கொண்டார். இதை கவனித்த பூஜா, பூஜா, சுஜா கையில் வச்சிருக்கிற புடவை தான் எனக்கு வேணும் வினோத். வினோத், அதுவா? பூஜா, ஆமாம். வினோத், சரி இரு வரேன் என்று கூறிவிட்டு சுஜாதா அருகில் சென்று அவளுக்கு மட்டும் கேட்கும் வண்ணம் கூறினான். விலையை பாத்தியா? எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். உன் தகுதிக்கு இந்த புடவையை வாங்க முடியுமா? ஓசியில கிடைச்சா இப்படிதான் வாங்குறதா? அசிங்கமா இல்லை என கேட்டுவிட்டு சுஜாதாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அவ்வளவு விலை கொடுத்து அவளால் அதை வாங்க முடியாது. அவள் விலையை பார்க்கவில்லை, பார்த்திருந்தால் வாங்கியிருக்க மாட்டாள். ஆனால் அதை இப்படி முகத்தில் அடிப்பது போலவா சொல்ல வேண்டும் என எண்ணிக்கொண்டு லாலி, இந்த புடவை எனக்கு பிடிக்கல என கூறிக்கொண்டு இருப்பதிலேயே விலை குறைந்த புடவையை எடுத்துக்கொண்டாள். லாவண்யாவிற்கு சுஜாதா ஏன் இப்படி செய்கிறாள் என்று புரியவில்லை. அடுத்த நாள் அனைவரும் தங்கள் எடுத்த புடவையை உடுத்தியிருந்த போது சுஜாதா மட்டும் மிகவும் எளிமையாக தெரிந்தாள். பூஜாவின் புடவையை அனைவரும் புகழ்ந்து பேசிக்கொண்டு இருக்க சுஜாதாவிற்கு அதை பார்த்தபோது முகமே வாடிவிட்டது. இதை கவனித்த வினோத்தின் மனது என்றுமில்லாத அதிசயமாக இன்று ஏனோ சுஜாதாவிற்காக இரக்கப்பட்டது. அடுத்த நாள் மற்றொரு சம்பவம் நடந்து வீட்டில் அனைவரும் குடும்ப புகைப்படம் எடுத்து அதில் சுஜாதா இருக்கக்கூடாது என்பதற்காக பூஜா அவளுக்கு பல வேலைகளை கொடுத்தாள். இறுதியில் அவள் எண்ணியது போல சுஜாதா இல்லாத குடும்ப புகைப்படத்தை எடுத்தனர். இந்த விஷயத்தில் லாவண்யாவும் சுஜா மீது கோவப்பட்டாள். பூஜா சொல்றத நீ எதுக்கு செய்யணும், அறிவில்லை உனக்கு என்று சுஜாதாவை திட்டினாள். இப்படியே சென்று கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அனைவரும் லாவண்யாவின் தோட்டத்திற்கு சென்றனர். அப்போது பேசிக்கொண்டு இருக்கும்போது பூஜா, வினோத், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த சுஜாவை கொஞ்ச நாளைக்கு முன்னா பொன் பார்க்க வந்தாங்களாம். இவளோட முகத்தை பார்த்து விட்டு அந்த மாப்பிள்ளை பின்னங்கால் பிடரிய அடிக்க ஓடி போயிட்டானாம் சொல்லி சிரிக்கவும் சுஜாதாவிற்கு அவமானமாக இருந்தது. லாவண்யா, தெரியாம பேசாத, வரதட்சணை காரணமாக தான் சம்பந்தம் விட்டு போய்விட்டது. பூஜா, சும்மா ஏதாவது சொல்லாத, இவளை உண்மையாகவே மாப்பிள்ளைக்கு பிடித்திருந்தால் வரதட்சணை எல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு சொன்னபோதுதான் சுஜாதாவிற்கு அந்த எண்ணம் வந்தது. அவள் அது பற்றி யோசித்து கொண்டு இருக்கும்போது பேச்சை திசை திருப்பி தங்களின் பெற்றோர்களை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டு இருக்க சுஜாதாவிற்கு அவளது பெற்றோரின் ஞாபகம் வந்துவிட்டது. எந்த நிமிடம் அழுதுவிடும் மனநிலையில் அவள் இருக்கும்போது பூஜா, சுஜா, உன் அப்பா அம்மாக்குன்னு சொந்தமா வீடாவது இருக்கா, இல்ல அது கூட வக்கு இல்லையா? அவ்வளவுதான். உடனே சுஜா அழுது விட்டாள். அவளது கண்களில் வந்த கண்ணீரை பார்த்து வினோத் பதறிவிட்டான். இதுவரை அவள் எதற்கும் அழுததில்லையே என அவன் எண்ணிக்கொண்டே இருக்கும்போதே லாவண்யா, போதும் நிறுத்துங்க, எவ்வளவுதான் கஷ்டப்படுத்துவீர்கள் அப்பா அம்மா இல்லாத பொண்ண. பூஜா, அப்படின்னா அனாதையா நீனு கேட்கும்போது அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அழுது கொண்டே அங்கிருந்து ஓடிவிட்டாள் சுஜாதா. வினோத், நிறுத்து பூஜா, அறிவு கட்டத்தனமா பேசுற. முதல் முறையாக பூஜாவை எதிர்த்து பேசுகிறான் வினோத். அவனுக்கு சுஜாதா அழுததை பார்க்க முடியவில்லை. அவள் அழுததும் இவன் மனது ஏனோ வலிக்கத் தொடங்கியது. லாவண்யா சுஜாவை சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்தாள். அதே நேரம் வினோத்தும் பூஜாவும் வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்குள் நுழைந்த சுஜா அங்கு சூர்யாவை கண்டாள். அவனை பார்த்ததுமே சற்றே அதிர்ச்சி அடைந்தவள் சூர்யாவின் அவளை பார்த்து அதிர்ச்சியில் இருக்கிறான் என்பதை அவனது பார்வையில் இருந்து புரிந்து கொண்டாள். லாவண்யா, என்ன சூர்யா, இப்பதான் வீட்டிற்கு வழி தெரிந்ததா என்று காதில் விழுந்ததும் தன் சுதாரித்தான். சூர்யா, எப்படி இருக்க சுஜா? சுஜா, ம், நீங்க? சூர்யா, நானும் தான். லாவண்யா, உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்கா? சுஜா, ம், நீங்க எப்படி இருக்கீங்க? லாவண்யா, ஏய் நான் ஒருத்தி இருக்கேன்பா. அதற்குள் வீட்டுக்குள் விருந்தினர்கள் வந்துவிட சுஜா லாவண்யாவை அழைத்து கொண்டு அவளது அறைக்கு சென்றாள். உனக்கு எப்படி சூர்யாவை தெரியும்? சூர்யா உனக்கு என்ன வேணும்? வினோத்தோட சித்தி பையன்தான் சூர்யா. ஓ, எப்படி தெரியும்னு சொல்லு. அவன் உன்னை பார்க்கும் பார்வை காதல் ரசம் சொட்டுதே, கிழிக்குது. என்னடி அந்த காதல் ரசனைத்தான் அன்னைக்கே பார்த்தேன் என்று விரக்தியாக கூறவும், இரு, அப்படின்னா உன்னை பெண் பார்க்க வந்தது சூர்யா தானா? ம், அடப்பாவி, சொல்லவே இல்லையே. அதை பற்றி பேசாத. உன்னை அவன் பார்க்கும் பார்வையில் காதல் தெரியுதே, அதை பற்றி பேசாத. உன்னை வேண்டான்னு சொல்லிட்டானா அவனை உண்டு இல்லைன்னு செய்கிறேன். அவங்க அம்மா சொன்னதுக்கு இவர் என்ன செய்ய முடியும்? பாருடா, இதுக்கு பெயர் தான் பாசமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிவிட்டு வெளியே வந்து விட்டாள். அன்று மத்தியானம் அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்கும்போது சுமன், நாளைக்கு எல்லோரும் போய் கல்யாணத்திற்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுங்க. பூஜா, எதுக்கு எல்லோரும்? எப்படியும் லாலி வரமாட்டாள். அவளுக்கு துணையா சுஜாவும் வீட்டிலேயே இருக்கட்டும். அதுவும் இல்லாம அவளுக்கு ட்ரெஸ் கலெக்ஷனை பற்றி என்ன தெரியும்? சூர்யா, அண்ணி, சுஜா நல்லாவே ட்ரெஸ் செலெக்ஷன் செய்வாள். இல்லைனா நான் அவளுக்கு உதவுகிறேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று கூறியதும் வினோத்தும் பூஜாவும் இருவருக்குமே ஒரே நேரத்தில் கோபம் தலைக்கு ஏறியது. இவன் யார் சுஜாக்கு ட்ரெஸ் செலெக்ஷன் செய்கிறதுக்கு என்று வினோத் மனதுக்குள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே பூஜாவிற்கு சுஜா மீது இன்னும் கோபம் வந்தது. சூர்யா அன்று மாலை சுஜாவை தனியாக சந்தித்த போது, சுஜா, நான் சொல்றத கொஞ்சம் கேள், நம்ம பேச எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பூஜா வந்து விட்டாள். பூஜா, சூர்யா, உன்னை வினோத் கூப்பிடுறான். சூர்யா, நீ போ, நான் வரேன். பூஜா, நான் சுஜா கூட கொஞ்சம் பேசணும், நீ போன்னு சொல்லவும் சூர்யா சென்று விட்டான். பூஜா, இங்கே பாரு சுஜா, சூர்யா கூட இனிமே நீ பேசக்கூடாது. அப்படி பேசியதை பார்த்தேன் நடக்கிறதே வேற, ஜாக்கிரதை என்று எச்சரித்து விட்டு சென்றாள். இந்த சுஜ இந்த பூஜாவுக்கு வேற வேலையே கிடையாது என எண்ணிக்கொண்டு சுஜா சென்று விட்டாள். வீட்டிற்குள் வந்ததும் லாவண்யா சுஜாவை தனியாக அழைத்து சென்று பேசினாள். என்னதான் நடந்தது சுஜா? சூர்யா உன் கூட பேச முயற்சி செய்ததை பார்த்தால் அவன் உன்னை வேண்டான்னு சொன்னது போல இல்லையே. உண்மையை சொல்லு, என்னதான் நடந்தது என ரொம்பவே வலியுறுத்தி கேட்கவும் சுஜா அவளை பெண் பார்க்க வந்தபோது நடந்த சம்பவத்தை விவரித்தாள்.
அன்று சுஜாவை அவளது சித்தி மல்லி அலங்கரித்து கொண்டு இருந்தார். எதுக்கு சித்தி இவ்வளோ மேக்கப் என சங்கட்டமாக இருக்கு. வாயை மூடு, எப்படியாவது இந்த சம்பந்தம் முடியணும், அப்பதான் உன்னை கட்டி கொடுத்து அனுப்பி வைக்க முடியும். அடுத்து என் பொண்ணு ஒருத்தி இருக்கிறது மனசுல இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டே அலங்காரத்தை முடிக்கவும் மாப்பிள்ளை வீட்டினர் வரவும் சரியாக இருந்தது. அனைவரும் முன்னிலையில் நமஸ்கரித்து விட்டு சுஜா எழும்பும்போது இனிமையான ஆண் குரல் ஒன்று கேட்டது. நீங்க யாரும் தப்பா நினைக்கலன்னா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா என்று கூறிய சூர்யா, அப்போதுதான் சுஜாதா நிமிர்ந்து பார்த்தாள். மல்லி, சொல்லுங்க தம்பி. சூர்யா, உங்க பொண்ணை இந்த அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அதே போல அழைத்து வர முடியுமா? மல்லி, எதுக்கு? சூர்யா, காரணமாகத்தான். மல்லி சுஜாவை பார்க்க அவள் சென்று முகத்தை கழுவி பொட்டு வைத்து கொண்டு வழக்கமான உடுத்தும் சுடிதார் ஒன்றில் அணிந்து வந்தாள். சூர்யா, பாருங்க, உங்க பொண்ணு தேவதை மாதிரி இருக்காங்க, எதுக்கு மேக்கப் போட்டு அவங்க அழகை கெடுக்கணும் என்று கூறிய சூர்யாவின் கண்ணை பார்த்தவளுக்கு சற்றே நிம்மதி வந்தது. பிறகு சூர்யா சுஜாதாவிடம் தனியாக பேச வேண்டும் என்று வெளியே அழைத்து சென்று பேசப்போவதாகவும் சொல்லி சுஜாவை தனது காரில் அழைத்து கொண்டு சென்றான். இதுவரைக்கும் எத்தனை முறை உன்னை பெண் பார்த்திருக்கிறார்கள்? நீங்க தான் முதல் முறை வந்திருக்கீங்க, வேறு யாரும் வந்ததில்லை. நல்லது, யாருதான் இந்த முறை கொண்டு வந்ததோ தெரியல. இப்படி முன்ன பின்ன தெரியாதவங்க முன்னாடி நி நிற்க சங்கட்டமா இருக்குன்னு தோணலையா? பெத்தவங்க முன்னாடி பொண்ணு சைட்டை அடிக்கிறதுக்கு பெயர்தான் பெண் பார்ப்பது என எரிச்சல் பட்டு கொண்டு சொன்னான். இங்க பக்கத்துல கோவில் எங்க இருக்கு? பக்கத்து தெருவில் தான். அங்க போய் பேசலாமா? ம், இன்னைக்கு நீ கோயிலுக்கு வரல வரலாம் தானே? ம். அடுத்த ஐந்து நிமிடத்தில் கோவிலில் இருந்தனர். சாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கு இருந்த மண்டபத்தின் படிக்கட்டில் அமர்ந்தனர். சுஜா, நம்ம ரெண்டு பேருமே இப்போ நம்ம வாழ்க்கையின் முக்கியமான ஒரு முடிவை எடுக்கும் கட்டத்தில் இருக்கிறோம். அதனால் எல்லா விஷயத்தையும் பேசி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். எனக்கு உன்னை பார்த்ததுமே பிடிச்சிருச்சு. ஆனால் வெறும் வெளித்தோற்றத்தை வைத்து மட்டும் முடிவு எடுக்கக்கூடாது. அதனால் முத முதல்ல நான் என்னை பற்றி சொல்கிறேன், பிறகு நீ சொல்லு. பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம். ம், சரி. நான் சூர்யா. சொல்லுகிற அளவுக்கு பெருசாக எதையும் சாதிக்கவில்லை. அப்பா பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ அவருக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. அதனால் நான் நான் பொறுப்பேற்று கொண்டேன். அது வரைக்கும் அனுபவத்துக்காக வெளியே ரெண்டு கம்பெனியில் வேலை செய்தேன். இந்த வரனை கொண்டு வந்ததே அப்பா தான். அவருக்கு உன்னை எனக்கு திருமணம் செய்து வைக்க ஆசை. ஆனால் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடு என அவன் சொன்னதும் சுஜாதாவிற்கு பிடித்திருந்தது. அம்மா எடுப்பதுதான் முடிவு. அம்மா ரொம்ப பாசமானவங்க, அதே நேரத்தில் பிடிவாதம் உள்ளவர்களும் கூட. அவங்களுக்கு மட்டும் உன்னை பிடித்து விட்டால் அவங்க பெண்ணாகவே உன்னை பார்ப்பார்கள். கடைசியா சுதா என் என் செல்ல தங்கை, அவளுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்சதெல்லாம் அவளுக்கும் பிடிக்கும். ஸ்வீட் பி ஸ்வீட் பிசாசு அவள். அப்புறம் கெட்ட பழக்கம்னு இது வரைக்கும் எதுவுமே இல்லை. அவ்வளவுதான். அம்மாக்கு எனக்கும் தான் இனிமே உன்னை பிடிக்கணும் என அவன் சொல்லி முடித்தான். அப்படின்னா என்னை இதுவரைக்கும் பிடிக்கவில்லையா? அப்படி இல்லை, பிடிச்சால்தான் கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனால் உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே. அதுக்கு முன்னாடி என்னை பற்றி நான் சொல்லிவிடுகிறேன். எனக்கு மூணு வயசு இருக்கும்போதே ஒரு விபத்தில் என் அம்மா அப்பா ரெண்டு பேருமே தவறிட்டாங்க. அதுக்கு பிறகு என்னை பார்த்து கொண்டது என் சித்தி சித்தப்பா தான். நான் என் அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு. எனக்கு என் அப்பா அம்மா கூட சேர்ந்து நானும் அப்பப்போ போயிருக்கலாம்னு அடிக்கடி தோணும். முக்கியமாக மற்ற பிள்ளைகளுக்கு அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கும் போதும் தோணும். சித்தி வீட்டில் என்னை வளர்த்தவர்கள் அவ அவ்வளவுதான். அவங்க பொண்ணு தான் அவங்களுக்கு முக்கியம். அவங்க பக்கம் நியாயம் இருக்குந்தானே. ஆனால் என் சொந்தக்காரர்கள் சுற்றி இருக்கிறவங்களும் என்னை அனாதைன்னு சொல்லும்போது எனக்குள்ளே ஏற்படுற வலி கொஞ்ச நாள் வெறியா மாறிடுச்சு. அவங்க என்னை பார்த்து பிரமிக்கணும்னு நினச்சேன். நல்லா படித்தேன். டென்த்து ப்ளஸ் டூ இரண்டிலுமே மாவட்டத்திலேயே முதல் மாணவியாக வந்தேன். எல்லா விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டி, நடனம் எதையுமே விட்டு வைக்காம கலந்துக்கிட்டேன். வெற்றியும் பெற்றேன். ஆனால் அது எதுக்குமே எனக்கு பெருசாக தெரியலை. இதெல்லாம் நடக்கும்போது தான் அந்த மாதிரி பேச்சுக்கள் அதிகமாயிடுச்சு. என் மேலே பரிதாபப்பட்டவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல என்று கூறி சற்று நேரம் இடைவெளி விட்டு பேசினாள். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும் தெரியணும் தெரிய தெரியல, ஆனால் தெரிஞ்சிருப்பது அவசியம், அதனால சொன்னேன். சுஜாதா தனது கண்களில் தேங்கி நின்ற கண்ணீருடன் சூர்யாவை பார்த்தாள். அவன் மெல்ல அவளது கையை பற்றி வண்ணம், சுஜா, இப்போ உன் கண்ணில் இருந்து வெளிவர தயாராக இருக்கிற கண்ணீர் என்னைக்குமே வராத மாதிரி பார்த்துக்க வேண்டியதுதான் என் வேலை. உனக்கு நல்ல அம்மா அப்பாவா இருக்க என் அம்மா அப்பாவால் தான் முடியும். எனக்கு உன் மேலே இருக்கிற பரிதாபம் இல்லை. எப்போது உன்னை பார்த்த அப்போவோ நீ தான் என் மனைவின்னு முடிவு செய்து விட்டேன். எங்கே இதை முன்னாடி சொன்னால் தப்பா நினைப்பியன்னு தான் சொல்லலை. உனக்கு சன் சம்மதம்னு சொல்லு. இப்பவே அம்மா கிட்ட பேசி நிச்சயத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன். இவ்வளோ நேரம் நீ என் கையை தட்டி விடாததை பார்த்தால் உனக்கு கல்யாணத்தில் சம்மதம்னு நினைக்கிறேன். அம்மா கிட்ட பேசவா என அவன் கொஞ்சம் குரலில் கேட்க சுஜா சரி என்றாள். சூர்யாவிடம் இருந்து நல்ல செய்தி வரும் என காத்திருந்த சுஜாதாவிற்கு கிடைத்த தகவல் மாப்பிள்ளை வீட்டானார் சம்மதம் வேண்டாம் என கூறிவிட்டனர் என்பதே. ஏற்கனவே உடைந்திருந்த சுஜாதா இப்போது மொத்தமாக உடைந்து விட்டாள். லாவண்யா, சரி, நீ கவலைப்படாத, உனக்கு ஏற்றவன் கண்டிப்பா வருவான். இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். சுஜா ம். அன்று மாலை சுஜாவை தனியாக சந்தித்த வினோத், இங்க பாரு சுஜா, சூர்யா ஏதாவது விளையாட்டுக்கு பேசிட்டு இருப்பான், நீ அதை நினைத்து கனவுல இருக்காத. சூர்யா எங்களை விட பணக்காரன், அதனால அவன் தகுதிக்கு ஏற்றது போலதான் சித்தி பெண் பார்ப்பாங்க. நீ தேவையில்லாம ஆசையை வளர்த்துக்காத என்று சற்று மிரட்டும் குரலில் எச்சரித்துவிட்டு சென்றான். இவருக்கு வேற வேலையே இருக்காதா, எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு என எண்ணிக்கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். அடுத்த நாள் சூர்யாவும் சுஜாவும் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்த வினோத் கோபமுற்றான். அன்று மறுமுறை சுஜாவிடம் தனியாக பேச வாய்ப்பு கிடைத்தது. சுஜா, நான் உன்கிட்ட இப்போ ஒரு உண்மையை சொல்லணும். சூர்யாவோட அம்மா ஏற்கனவே அவனுக்கு ஒரு பொண்ணை முடிவு செய்து விட்டார்கள். அவர்களோட உயிர் தோழியுடைய பொண்ணு பொண்ணு தான் சூர்யாவுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு இருக்காங்க. சித்திக்கு மட்டும் நீ சூர்யாவை பழகுவது தெரிந்தால் அவ்வளவுதான், அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, உன்னை சும்மா விட மாட்டாங்க. சுஜா, தயவு செய்து நான் சொல்றதை கேளு. சுஜாமா, அவனை மறந்துவிடு. உன்னை யாராவது ஏதாவது சொன்னால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இது என்ன எப்போதும் இல்லாத புது அக்கறை? புதுசாலாம் இல்லை, எப்போதுமே இருக்கிறது தான். அதனால தான் சொல்றேன். இதை நான் சொன்னால் பூஜா கூட நீங்க பழகக்கூடாதுன்னு நான் சொன்னா செய்வீங்களா? பூஜாவும் நானும் போதும், சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை, அதை தான் பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அடுத்த நாள் சூர்யாவின் அம்மா லாவண்யா வீட்டுக்கு வந்தனர். அங்கு சுஜாவை கண்டு முதலில் அதிர்ச்சி அடைந்தனர். அவளிடம் பேசினர். நீ இங்கு என்னம்மா செய்யற? லாவண்யா என்னோட அத்தை பொண்ணுதான். ஓ, எங்க உன் அம்மா அப்பா வரலையா? எனக்கு தான் அம்மா அப்பா இல்லையா ஆண்டி. என்னம்மா சொல்ற? அப்படின்னா மல்லி அவங்க என் சித்தி. முகஜாடை வேற மாதிரி இருக்கேன்னு சந்தேகப்பட்டேன். ஓ, உன் அம்மா பெயர் என்ன? எதுக்கு ஆண்டி? ம் கே கேட்கும் போதே வினோத், சித்தி அவள் சின்ன பொண்ணு, ஏதாவது சொல்லிடாதீங்க. செண்பா, எனக்கு தெரியும், நீ சொல்லு சுஜாதா. சுஜாதா காந்திமதி. செண்பகம், காந்திமதியா? அப்படின்னா உன் அப்பா பெயர் தமிழ் செல்வனா? சுஜா, ஆமாம். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? சூர்யா, என்னம்மா நடக்குது இங்க? செண்பா, சூர்யா, என் தோழியுடைய பொண்ணை தான் நீ கல்யாணம் செய்யணும்னு சொன்னேனே, அந்த காந்திமதியோட பொண்ணை தான்டா இத்தனை வருஷமா நான் தேடிட்டு இருந்தேன். சுஜாதாவை வந்த வரனை எல்லாம் நான் தட்டி கழித்தது சுஜாதாவை உனக்கு திருமணம் செய்து வைக்கத்தான். இது தெரியாம நான் உங்க கல்யாணத்துக்கே நிறுத்திட்டேனே. இனிமே தாமதிக்க கூடாது. லாவண்யா திருமணம் முடிந்ததும் உங்க திருமணத்தை நடத்த வேண்டும் என அவர் கூறவும் அனைவருக்கும் வியப்பாக இருந்தது. அதில் இருவருக்கு மட்டும் பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஒன்று வினோத், ஏனென்றால் அவன் சுஜாவை காதலித்து கொண்டே இருந்தான். அதை அவன் உணர்ந்த சமயம் சூர்யா வந்துவிட்டான். அதனால் சுஜாவிடம் அதை தெரியப்படுத்தாமல் இருந்தான்.
ஆனால் ஏற்கனவே சுஜா சூர்யா திருமணம் செய்ய சம்மதித்து இருப்பாள் என அவன் நினைக்கவே இல்லை. மற்றொரு ஆள் சுஜா சுஜா தான். ஏனென்றால் அவள் சூர்யாவை திருமணம் செய்ய சம்மதித்ததற்கு காரணமே தனக்கு ஒரு குடும்பம் கிடைக்கப் போகிறது என்ற ஆசையில்தான். ஆனால் வினோத்தை அவள் பார்த்திருந்து அவள் அவனை காதலிக்க தொடங்கிவிட்டாள். பூஜா அவனை திருமணம் செய்ய போகிறான் என்பது அவளுக்கு அடிக்கடி மனதில் வந்து போகும். இருப்பினும் அவள் வினோத்தை விரும்பிக் கொண்டுதான் இருந்தாள். இப்போது செண்பகம் இப்படி சொல்லவும் அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். அடுத்து நடந்த அனைத்தும் கனவு போல இருந்தது. லாவண்யாவின் திருமணத்தன்று சுஜாவுக்கும் சூர்யாவுக்கும் நிச்சயம் என முடிவு செய்யப்பட்டது. வீட்டில் திருமண களை கட்டத் தொடங்கியது. இப்படியாக திருமணத்திற்கு ரெண்டு நாளுக்கு முன்னர் இரவு சுஜா காற்று வாங்க மாடிக்கு சென்றாள். அங்கு அவளுக்கு முன்பே வினோத் நின்று கொண்டிருந்தான். என்ன சுஜா இங்க? சும்மா காற்று வாங்க, பனிக்காத்து உடம்புக்கு ஆகாது என்று இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு நிச்சயம் வேற நடக்க போகிறது, அதனால உள்ளே போய் என கூறியவன் வார்த்தையில் வலி இருப்பது சுஜாவுக்கு தென்பட்டது. ஆனால் அது தனது பிரம்மை என எண்ணி பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டாள். லாவண்யாவின் திருமணத்தன்று சுஜா வினோத் இருவருக்குமே வேதனை நிமிடத்திற்கு நிமிடம் அதிகரித்து கொண்டே சென்றது. சரியாக திருமணம் முடிந்து நிச்சயத்தை நடத்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கும் போது சுஜா தனது அறையில் அழுது கொண்டு இருந்தாள். தனது பெற்றோரை நினைத்து கொண்டு இருந்தாள். அம்மா, நீங்க உயிரோட இருந்திருந்தா நான் இவ்வளோ வேதனைப்பட்டிருக்க மாட்டேன். என் விருப்பத்தை நீயாவது கேட்டிருப்பியம்மா என்று அவள் அழுது கொண்டிருந்த போது அவளை அழைத்து செல்ல சுதா வந்தாள். வேறு வழியின்றி சுஜாவும் அவளது அவள் அவளுடன் சென்றாள். அங்கு அவளுக்கென போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்தவள் அப்போதுதான் மணமகன் இருக்கையில் வினோத் இருப்பதை கண்டாள். நடப்பது புரியாமல் அவள் விழிக்கவும், சுஜா, உன் சந்தோஷமா பார்த்திப்பேன் என்று உன் அம்மாவுக்கு வாக்கு கொடுத்தேன். உன் சந்தோஷத்தை வினோத்திடம்தான் இருக்கிறது என்று சூர்யா கண்டறிந்து கூறினான். என் பையன் ஆசையை விட உன் சந்தோஷம்தான் முக்கியம்னு தோணுச்சு. அதனால தான் உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க இந்த ஏற்பாடு என செண்பகம் கூறவும் சுஜா குழப்பத்துடன் வினோத்தை பார்த்தாள். இன்ப அதிர்ச்சி உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் என கூறி அவனும் சிரிக்கவும், அப்படின்னா பூஜா பூஜாவும் நானும் காதலிக்கிறதா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, அவள் எனக்கு நல்ல தோழி, அவ்வளவுதான் அவன் சொன்னபோதுதான் சுஜாக்கு முகத்தில் சந்தோஷம் பரவியது. செண்பக வடிவில் தனது அன்னையை கண்டாள் சுஜா. தனது அம்மா இன்னும் உயிருடன் தான் இருக்கிறாள் என்று அவளுக்கு தோன்றியது. சுஜா சூர்யாவிற்கு நன்றி தெரிவிக்கவும், நான் தான் சொன்னேனே உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம்னு. சுஜா, நான் வந்து அன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டேன் நீயும் வினோத்தும் விரும்புகிறீங்கன்னு. அதை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். ஆனால் நீ வேறு ஏதோ நினைத்து கொண்டு பேசவில்லை. எப்படியோ நீ சந்தோஷமா இருந்தா போதும் என அவன் கூறியது வினோத் சுஜாதா இருவருக்கும் நிறைவா நிறைவை தந்தது. அடுத்த ரெண்டு மாதத்தில் சுஜா வினோத் திருமணம் பெரியோர்களால் நடத்தி வைக்கப்பட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.